கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.
வணக்கங்க. ஒரு நல்ல படம் பாருங்க பாஸ் அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு பார்க்க போற படம் அரசு உயர்நிலைப்பள்ளி காசர்கோடு. என்னடா இது இப்படி ஒரு படமே வரல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இது தமிழ் படம் அல்ல, கன்னட மொழி படம். காந்தாரா படத்தின் இயக்குனர் தெரியுமா? ரிஷாப் ஷெட்டி. அவருடைய இயக்கத்துல வந்த ஒரு படம். காந்தாரா படத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. காந்தாரா இரண்டாவது பாகம் கூட இப்ப வருது. காந்தாரா படத்தை பத்தி உங்களுக்கு தெரியும், பேன் இண்டியா படம். அந்த இயக்குனரின் பல விருதுகளை வாங்கிய மிகச்சிறந்த படம்ங்க. இந்த படத்தினுடைய டைட்டில் என்னன்னா சர்க்காரி ஹையரிய பிராத்தமிகா ஷாலே காசர்கோடு அப்படிங்கிற கன்னட படம். இந்த படத்தினுடைய கதை என்னன்னா, இது ஒரு உண்மை கதை. குறிப்பிட்ட 90s 80sல நடந்த மாதிரியான ஒரு கதை தான் இது. அங்க வந்து கர்நாடகா எல்லையில, அதாவது கேரளாவும் கர்நாடகாவுடைய பார்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த எல்லை காசர்கோடு. அந்த காசர்கோட்ல இருந்து கொஞ்சம் பகுதிகளை கேரளாவுக்கு பிரிக்கிறாங்க. அப்ப பிரிக்கும் போது பாத்தீங்கன்னா அங்க கர்நாடகாக்குள்ள இருக்கிற ஒரு உயர்நிலை பள்ளி வந்து கேரளாவுக்கு சேர்ந்துருது. அப்போ அது வரைக்கும் கன்னடம் படிச்சுட்டு இருந்த அந்த மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்ப இதை எப்படி நம்ம வந்து மறுபடியும் நம்ம கன்னட மொழிக்கு படிக்க நமக்கு வாய்ப்பு ஏற்படுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக இந்த கேரளா கிட்ட கேட்கறாங்க. கேரளாவில் வந்து அவங்க வந்து மலையாள மொழி மட்டுமே கற்பிக்கப்படும். இங்கேயும் மொழி பிரச்சனை தான், மலையாள மொழி மட்டுமே கற்பிக்கப்படும் அப்படிங்கிற இதுல உறுதியா நிக்கிறாங்க. இப்போ இந்த ஊர் பொதுமக்கள், மாணவர்கள் எல்லாருமே சேர்ந்து போராடி ஜெயிக்கிறது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்துல ஆனந்த் நாக் அப்படிங்கிற ஒரு பிரபலமான கன்னட பட நடிகர் வந்து சமூக சேவகராக வருவார். இந்த மக்களுக்காக உதவி செய்யறதுக்காக தானே போய் கோர்ட்டுக்கு வாதாடி, அவர் வக்கீலா இருக்க மாட்டாரு, வக்கீலா யார் வேணாலும் வாதாடலாம், அவங்களுக்கு உரிமை இருக்கு. அந்த சுதந்திரத்தை வச்சு இவர் வந்து வக்கீலா வாதாடி அந்த கேரளாவுக்கு சேர்ந்த பள்ளியில கன்னடமும் கற்றுத்தரணும் அப்படிங்கிற தீர்ப்பை வாங்கி தந்திருப்பாரு. அருமையான படங்க, மிகச்சிறந்த படம். சின்னதா அதுல ஒரு காதல் வச்சிருப்பாங்க. படம் ஆரம்பத்தினுடைய டைட்டில் சாங் வரை இறுதி வரை உள்ள எல்லா பாடல்களுமே மிக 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 அற்புதமான பாடல், அழகான காட்சிகளோட அருமையா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துல வந்து அந்த கோர்ட்ல ஆனந்த்நாக் வாதாடுற சீன்லாம் அருமையா இருக்கும். வழக்கறிஞர்னா என்னன்னே தெரியாம இருக்கும்போது அது வாதாடிட்டு நான் என்னென்னலாம் சொல்லணும்னு நீதிபதி கிட்டேயே கேட்பாரு. நான் முடிக்கிறதுனா எப்படி முடிக்கணும்னு நீதிபதி கிட்ட கேட்கறது இந்தியாவிலேயே எந்த சினிமாவிலுமே வராத சீனுங்க. நான் எப்படி முடிக்கணும்னு நீதிபதி கிட்ட கேட்பாரு. அப்போ அந்த நீதிபதி சொல்லுவாரு, that's all your honour அப்படின்னு நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாரு. மிகச்சிறந்த அனைவராலும் பாராட்டப்பட்ட காட்சிங்க அது. கண்டிப்பா இந்த சர்க்காரி ஹயரிய பிராத்தமிகா ஷாலே காசர்கோடு அப்படிங்கிற இந்த படத்தை தவறாமல் சன் நெக்ஸ்ட்ல வருது, ஜியோல வருது, கண்டிப்பா பாருங்க வாய்ப்பு கிடைச்சா. சினிமாவை பற்றினாலும் நல்ல சினிமானா நல்ல சினிமா தான், அது நல்லா இல்லை அப்படின்னாக்கா நல்லா இல்லை தான். அப்படிதான் வெளிப்படையான விமர்சனத்தோடு தான் நாங்க கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்க போறோம். ஃபேக் நியூஸ் தர்றது, இந்த படம் நல்லா இருக்கு போய் பார்க்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. எல்லா படங்களும் உலகத்தில் நான் பார்த்த எல்லா படங்களையும் உங்களோட நான் பகிர்ந்துக்க போறேன். கண்டிப்பா மகிழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
கொஞ்சம் நல்ல சினிமாவை பாருங்க பாஸ்.